வடகரை வெயிட் போட விரைந்து வாங்க. வடகரை முனி ஸ்போர்ட்ஸ் கிளப் விரைந்து வாங்க, வெயிட் போட.
தெரியல. இங்கிட்டு போனேன்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அழகாபுரி அணியினர் நாட்டரசன்கோட்டை தயார் நிலையில் கேட்டுக்கொள்கிறோம்.
பிளேயர்ஸ் கையில வச்சுக்கோங்க. ஒன் பாயிண்ட் சைட் பேரணிப்பட்டி. கடைசி மூன்றே நிமிடம், லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம். தேர்ட் ரைட் வார் பேரணிப்பட்டி. ஒரு வெற்றி புள்ளி அஜித் நினைவு பாசறை நாட்டரசன்கோட்டை. நாட்டரசன்கோட்டை அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகள், பேரணிப்பட்டி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகள். இரு அணியினர் சம வெற்றி புள்ளிகள். Time out for Nattarasankottai. Third raid for Nattarasankottai, third raid.
கடைசி இரண்டே நிமிடம், லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம். ஒன் பாயிண்ட் செவன் நாட்டரசன்கோட்டை, ஒன் பாயிண்ட் நாட்டரசன்கோட்டை அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகள், பேரணிப்பட்டி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகள். பாயிண்ட் செவன் நாட்டரசன்கோட்டை, மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள் நாட்டரசன்கோட்டை. நாட்டரசன்கோட்டை அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள், பேரணிப்பட்டி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகள். டைம் அவுட் பார் பேரணிப்பட்டி. நாட்டரசன்கோட்டை அஜித் நினைவு குழு பாசறை நாட்டரசன்கோட்டை அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள், விநாயகர் kabaddi குழு பேரணிப்பட்டி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய வடகரை முனி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் அவர்களை எதிர்த்தாட வேண்டிய அருண் சுபாஷ் மெமோரியல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அழகானூர் அழகாபுரி அணியினரும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நாட்டரசன்கோட்டை அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள், பேரணிப்பட்டி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகள். கடைசி ஒரே நிமிடம், தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் பார் ஒன் மினிட்ஸ்.
வடகரை முனி அருண் சுபாஷ் தயார் நிலையில் வாங்க, ஆடுகளத்துக்கு வாங்க.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பேரணிப்பட்டி. நாட்டரசன்கோட்டை அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள், பேரணிப்பட்டி அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி நாட்டரசன்கோட்டை. நாட்டரசன்கோட்டை அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகள், பேரணிப்பட்டி அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி நாட்டரசன்கோட்டை.